Hindustan Institute of Technology and Science. Admission open for two thousand twenty-four two thousand twenty-five.
வாகனங்களில் போலீஸ், PRESS உள்ளிட்ட ஸ்டிக்கர்களை ஒட்டியவர்களை தடுத்து நிறுத்தி அவர்கள் கையாலேயே அகற்ற வைத்து ramanathapuram போலீசார் அனுப்பி வைத்திருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சோனைமுத்தன் வழங்க கேட்கலாம். சோனைமுத்தன், வணக்கம். இதுவரை எவ்வளவு பேர் இந்த மாதிரி செயலை செய்திருக்கின்றார்கள், விவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது இன்று ramanathapuram நகர் பகுதியில் இருக்கக்கூடிய புதிய பேருந்து நிலையம் அருகில போக்குவரத்து காவலர்கள் வந்து சிறப்பு தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக இருசக்கர வாகனங்களில் வருகை தந்த பல்வேறு ஸ்டிக்கர்களை ஒட்டி அந்த பகுதியில் வந்த நபர்களை தடுத்து நிறுத்தி அவர்கள் கையாலேயே அந்த ஸ்டிக்கர்களை அப்புறப்படுத்தி அனுப்பி வைத்தனர். அதாவது உரிமையாளர்கள் தங்களது வாகனங்களில் போலீஸ், வழக்கறிஞர், ரெவின்யூ உள்ளிட்ட பல்வேறு வகையான தங்களது பணியில் இருக்கும் நபர்கள் அந்த அந்த அவர்களுடைய நிறுவனங்களின் பெயர் அடங்கிய ஸ்டிக்கர்களை ஒட்டி வாகனத்தை இயக்கி வந்தனர். இந்த நிலையில் நேற்று முதல் இந்த ஸ்டிக்கர்களை யாரும் ஒட்டக்கூடாது, அப்படி ஒட்டுபவர்கள் அந்த வாகனத்தினுடைய உரிமையாளராக இருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் மற்றும் காவல்துறையினர் வந்து ஒரு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று வந்து ramanathapuram ப- பல்வேறு பகுதிகளில் அந்த போலீசார் வந்து வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக போலீஸ் என்று ஒட்டப்பட்ட ஸ்டிக்கருடன் வந்த நபரை தடுத்து நிறுத்தி இது தங்களுடைய வாகனம் தானா என்று ஆராய்ந்து அவர் அவருடைய வாகனம் இல்லை என்றால் உடனடியாக அவர் கையாலேயே அந்த ஸ்டிக்கர்களை அப்புறப்படுத்தி வைத்து போலீசார் வந்து எச்சரித்து அனுப்பினர். அதே போன்று பத்திரிகையாளர்கள் PRESS என்று ஒட்டியிருந்ததும் அவருடைய வாகனம் அந்த உள்ளிட்ட உரிமையாளர்கள் தங்களது வாகனத்தில் மட்டுமே அந்த ஸ்டிக்கர்களை ஒட்ட வேண்டும். அவ்வாறு ஒட்டப்படாத வாகனங்களில் அந்த ஸ்டிக்கர்களை அந்த வழியாக அவர்களாகவே அதை அப்புறப்படுத்த சொல்லி இன்று போக்குவரத்து காவலர்கள் ஏராளமான வாகனங்களை தடுத்து நிறுத்தி இது போன்று தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். புதிய பேருந்து நிலையம், அரண்மனை, பழைய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் இன்று வந்து போலீசார் வந்து நூறுக்கும் மேற்பட்ட வாகனங்களை தடுத்து நிறுத்தி அவர்களை வந்து அந்த ஸ்டிக்கர்களை அப்புறப்படுத்தி எச்சரித்து அனுப்பினர். மேலும் இது போன்று அதே வாகனம் திரும்பவும் வந்தால் அவர்களுக்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அபராதம் விதிக்க விதிக்கப்படும் எனவும் எச்சரித்து அனுப்பியுள்ள சம்பவம் அந்த பகுதியில வாகன ஓட்டிகளிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருந்தது.
முழு விவரங்களுக்கு நன்றி சோனைமுத்தன்.
Hindustan Institute of Technology and Science. Admission open for two thousand twenty-four two thousand twenty-five.